உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. நல்லா இருக்குல்ல இந்த வசனம்? இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அநியாயங்கள் உங்களை அணுகாது, கொடுமை உங்களை அணுகாது, பயம் திகில் நேரம் உங்களை அணுகாது. கிட்டவே வராதுங்க, இதெல்லாம் கிட்டவே வராது. உங்க பக்கமே தலை வச்சு பார்க்காது. எப்படிங்க, எப்படி இது சாத்தியம்? தேவன் உங்களை அப்படிதான் பார்த்துக்கிறாருங்க, அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறாரு. நாலா பக்கமும் சுத்தி பார்க்கறது யாரு? தேவன் தானே. நீங்களா நாலா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு வர்றீங்க. என்ன நடக்குது உங்களை சுத்தி, என்ன நடக்குது தேவனுக்கு தெரியும். நாலா பக்கமும் சுத்தி பார்க்கறாரு, எதுவுமே பக்கத்துல வராம பார்த்துக்கிறாரு. உங்களை விட தேவனுக்கு தான் தெரியும் உங்க பக்கத்துல என்ன நடக்குது, உங்க நாலா பக்கமும் என்ன நடக்குதுன்னு. அதனால நீங்க பாக்குறதை விட தேவன் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. சரிங்களாங்க? அலர்ட்டா இருக்கிறாரு தேவன் தான், ரொம்ப எச்சரிக்கையா இருக்காரு உங்க வாழ்க்கையை குறித்து. சரிங்களாங்க? நம்ம மொர்தெகாய் ஒரு காவலாளி தான், ஒண்ணுமே தெரியாது, பக்கத்துல என்ன நடக்குதுலாம் தெரியாது. அந்த அரண்மனையில ஒருத்தர் வேலை செய்தார். எப்பவும் அரசர் பக்கத்துலயே நிப்பாருங்க. அவர் பேர் அர்ப்பனோ. அவர் ஒரு பிரதானி, அவரும் ஒரு தலைவர் தான். எப்போதும் ராஜா பக்கத்துலயே நின்று பேசிட்டு இருக்கிற ஒரு பிரதானி. அந்த அர்ப்பனோ ஆமான் வீட்டு பக்கத்துல எட்டி எட்டி பார்த்தா, என்னடா அது ஆமான் ஏதாவது பெரிய பேலஸ் கட்டுறானா, அவங்க வீட்டில் என்ன பெரிய எக்கச்சக்க கும்பல் போகுது, வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, என்ன வேலை நடக்குது, பெரிய உயரத்துல இவ்வளோ பேர மரத்தை நட்டி வச்சிருக்கானே. கிட்ட போய் பார்க்குறான், அது தூக்கு மரம். 50 முழ உயரத்துல ஒரு தூக்கு மரத்தை செய்து வச்சிருக்கான் அர்ப்பனோ. அவன் வந்து நோட்டம் விட்டுட்டான், ஓஹோ இதுதான் மொர்தெகாய்க்காக இவங்க வந்து இவன் செய்து வச்சிருக்கானா, பொறாமையில 50 முழம் உயரத்துல உள்ள தூக்கு மரத்தை இவன் நட்டி வச்சுட்டானே சொல்லிட்டு மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிறான். ஏன்னா ஆமான் என்ன சொன்னாலும் ராஜா தலையாட்டுவார். அர்ப்பணவால எதுவும் பேச முடியல. ஆனா அவன் வீட்டை எட்டி பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டான். ஆனா தேவன் ஒரு அவன் மனசுல போட்டதை வாயை திறந்து சொல்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். எங்க போய் சொல்றான் பாருங்களேன், எஸ்தர் 7:9. அப்பொழுது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அர்ப்பனோ என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த 50 முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டாண்டையில் நட்டப்பட்டிருக்கிறது என்றான். அப்பொழுது ராஜா அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றார்.
கரெக்டான டைம் அர்ப்பணம் வாயை திறந்தான். பார்த்துட்டான், அநியாயம் நடக்கிறது, மொர்தெகாய்க்கு எதிராக அநியாயமா இவன் தூக்கு மரம் நட்டு வச்சிருக்கான், என்னத்தை போய் சொல்றது, ராஜா வந்து இவன் பேச்சுக்கு தான் தலையாட்டுவாரு, அமைதியா இருந்தான். ஆனா தேவன் என்ன பண்ணாரு, அர்ப்பணோவை வச்சு அர்ப்பணோ வாயை திறந்து விட்டாரு. ராஜா கிட்ட சொன்னான், 50 முழம் உயரம் தூக்கு மரம் இருக்கு, மொர்தெகாயை தூக்கி போட போறாங்களாம் இவன். இல்லை இல்லை இல்லை, ஆமா நான் தூக்கி போட்டுருங்கன்னாங்க. தேவன் பார்த்தீங்களா, அந்த காவலாளி மொர்தெகாய் கிட்ட வர வேண்டிய அந்த ஆபத்து வராமையே பார்த்துக்கிட்டார். நாலா பக்கமும் பார்த்துப்பாரு. உங்களுக்காக நிறைய வாய்கள் திறக்கப்படும், உங்களுக்காக பரிந்து பேசுறதுக்காக நிறைய வாய்கள் இன்னைக்கு திறக்கப்படும். மற்றவங்க மனசுல உங்களுக்காக நல்லதை பேசுறதுக்காக அவர் ஏதோ ஒன்று போட்டு வச்சிருக்கார். கரெக்டான இடத்துல அவங்க உங்களுக்காக பேசுவாங்க. அர்ப்பணம் பேசினால நாலா பக்கமும் யார் பாதுகாக்கிறது? உங்களை தேவன்தான். சரிங்களாங்க? உங்களுக்காக தேவன் பயங்கரமா பத்திரமா உங்களை பார்த்துட்டு இருக்காரு. சரிங்களா? அதனால தான் பயம் உங்களை அணுகாது, திகில் உங்களை அணுகாது, அநியாயங்கள் உங்களை அணுகாது. சரிங்களாங்க? கொடுமை உங்களை அணுகாது, கிட்டவே வராது, தலை வச்சு படுக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை சுத்தி நாலா பக்கமும் கண்ணு வச்சுட்டே இருக்கிறீங்க, என்ன நடக்குது, எப்படி என் பிள்ளைய பாதுகாத்துக்கிறதுன்னு. எதுவுமே உங்க பிள்ளைங்க பக்கத்துல எதுவுமே கிட்ட வராது, எதுவுமே உங்க பிள்ளைங்க பக்கத்துல வராது. நன்றி அப்பா, பத்திரமா பாதுகாக்கிறீங்க, நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக பா. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்க, அது கொடுத்தா போதும், உங்க பிள்ளைங்க வாழ்ந்துடுவாங்க பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா எங்களை நரகத்துல அனுப்பிடுவீங்க, நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. அங்கெல்லாம் போய் வாழ முடியாதுப்பா. தீ எரியிற இடத்துல எப்படி வாழ்றது? பூமியிலே வச்சு நல்லா பாவம் இல்லாமல் நல்லா கழுவி விட்டுருங்கப்பா. உங்க ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி விடுங்க. கழுவிட்டு நல்லா பரலோகத்துல கொண்டு போய் விட்டுருங்கப்பா. பா, எப்போ நீங்க ரெண்டாவது தடவை வரப்போறீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம் பா. அந்த ஒரு நொடி நீங்க ஒரு உங்களுக்கு ஒப்பான ஒரு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் வந்து இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, பத்திரமா பார்த்துக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. சொந்தக்காரராக, ஓனராக, இந்த பூமியின் ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியிலே நீங்க வந்து வாழ போறீங்க. இங்கேயே ஆட்சி செய்ய போறீங்க. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.